நல்ல வேலைப்பா இதை கொண்டு வந்தப்பா. பஜ்ஜிய நசுக்கி எண்ணெய் எடுக்க பேப்பர் வாங்கி வாங்கி கடை கஜானாவே காலி ஆயிடும் போல இருக்கு. அதுலயும் உங்க ஆளுங்க மிளகா பஜ்ஜி சாப்பிடுறதுக்குமே நசுக்கி தான் சாப்பிடுவாங்களாம்.
ஓ, உன் பஜ்ஜியை நசுக்கிறதுக்கு அந்த பேப்பரு. இது எங்க கட்சியோட தேர்தல் அறிக்கையா?
ரெண்டும் ஒண்ணுதான்.
டீய போடு.
ஏய் இந்தாப்பா டீயை குடி. அப்புறம் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க புதுசா சொல்லு கேட்போம்.
டீயை குடிச்சாதான் உடம்புல ஒரு கிளுகிளுப்பு கிடைக்கும்.
சொல்றேன் கேளு.
ஏய் இருப்பா இருப்பா, நீ டீயை குடி, நானே சொல்றேன். அதெல்லாம் இருக்கட்டும், நானே சொல்றேன். மகளிர் உரிமை தொகை ஐநூறு, கேஸ் மானியம் நூறு, படிப்படியா டாஸ்மார்க் ஒழிப்பு.
ஹே பிரபு.
ஓ, எப்படியா பார்க்காமலே சொல்ற?
இதைத்தானே போன தடவையும் சொன்னீங்க.
மகளிர் உரிமை தொகை
தகுதி பார்த்து தகுதி பார்த்து தந்தீங்களே அதுவா?
ரொம்ப பேசுற. லேடிஸுக்கு பஸ்ல ஃப்ரீயா, அதை நினைச்சு பாரு.
ஓசி ஓசின்னு கிண்டல் பண்ணாரே கோல்டன் ஹேர், அவர் நிலைமை இப்ப என்னன்னு தெரியும்ல.
கேஸ் மானியம் கொடுத்துருக்கோம்,
அது வழியா மட்டும்தான் வந்துச்சு, நீங்க எதுவும் கொடுக்கல. மோடி தான் விலைய குறைச்சாரு.
டாஸ்மாக படிப்படியா குறைச்சிருக்கிறோம்.
சொன்னீங்களே, செஞ்சீங்களா? கடைசியா பல்ட்டி தானே அடிச்சீங்க. ஏதோ ஏழை பெண்களுக்கு தாலிக்கு தங்கம்னு ஒரு திட்டம் இருந்துச்சு, அதை நிறுத்திட்டீங்க. இந்த டாஸ்மாகால தாலி அறுக்கிற திட்டம் தான் இப்ப அமோகமா போயிட்டு இருக்கு. ஆனா ஒண்ணு, கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுத்தீங்க. ஆனா அதை விட சூப்பரா காய்ச்சினவனுக்கும் ஐம்பதாயிரம் கொடுத்தீங்க பாருங்க. அதான் என் மாஸ்டர் பிளான்.
கதறு கதறு நல்லா கதறு. ஓட்டு போடுறவெல்லாம் எல்லாம் எங்க பக்கம்.
காசு மேலே காசு வந்து கொட்டுகிற நேரம் இது. வாசு கதுவ ராசலட்சுமிய தட்டுகிற வேலை இது.